வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வருஷம் நம்ம அரண்மனை சிறுவயலில் இருக்க ஸ்ரீ களத்தீருடைய ஐயனார் கோவிலில் ஆடி பதினெட்டு திருவிழா நம்ம கருப்பரோட கெடாவெட்டு பூசையோட சிறப்பாக நடந்துச்சு. போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் கோவிலை சுற்றி கலர் கலராக லைட்ஸ்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் கெடாவெட்டு பூஜையில் தன்னார்வலர்கள் முன்னின்று இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. பூஜைக்கு ஒரு வாரம் முன்னதாகவே ஆலயத்தில் தங்கியிருந்து கடலூர் பாண்டிச்சேரி கேவிடெக்ஸ் ஊழியர்கள் தூய்மை பணியை சிறப்பாக செய்தனர். பக்தர்களின் வசதிக்காக சாமியானா பந்தல் அமைத்து ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே கோவிலில் திருவிழா கோலத்தை கொண்டு வந்தனர். போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் பக்தர்கள்லாம் சேர்ந்து நூற்றி எட்டு கிடா நேர்த்திக்கடன் செலுத்தியிருக்காங்க. அன்னதான அறக்கட்டளையின் தலைவர் திரு சுப உ சுப்பிரமணிய செட்டியார் அவர்கள், துணைத் தலைவர் திரு உடையப்பன் அவர்கள், இணைச் செயலாளர் திரு ராமையா அவர்கள் முன்னின்று நடத்தி இந்த ஆண்டு கிடா பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. கிடா வெட்டு பூஜையை முன்னிட்டு முதல் நாள் இரவு மகளிரால் பொங்கல் வைத்து படைக்கப்பட்டது. ஆடி பதினெட்டு விழாவை துவங்கி வைக்கும் விதமாக பெரும் திரளான மகளிர் பொங்கல் வைக்க கலந்து கொண்டனர்.
பத்தியத்தை எடுத்தோம், பக்தியெல்லாம் கொடுத்தோம், பட்ட குறை தீர்த்திடப்பா படையலிட்டோம்.
இரவு உணவு சுமார் எழுநூத்தி ஐம்பது பக்தர்களுக்கு பரிமாறப்பட்டது. இட்லி, பொங்கல், சாம்பார், வடை என பலவிதமான உணவுகள் வழங்கப்பட்டது.
சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசையத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கட
கருப்பர் அபிஷேகம் ஆரம்பித்து விட்டது.
கதி கலங்க கெண்ட காலு சலங்க சல சலங்க திருநீர் பூச்சு பள பழக்க காத்தாக மழையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா, உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசையத்தா முறுக்கி வா, மின்னல் இடி காட்டி வா, வாடா என் தங்க கருப்பா. கற்பூரம் எடுத்தோம், கலர் மாலை தொடுத்தோம், வாயார உன் பேரை சொல்லி அழைத்தோம், விரதங்களை முடித்தோம், வீத்தருவா அடுத்தோம், காணிக்கையா நேத்தி கடன் செஞ்சு முடித்தோம், வெள்ளி பெரம்பெடுத்து விரட்டி தொடட்டி வாடாயே.
வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே, வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா பக்கம் வா வா கிட்ட வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே, வா வா கஜமுகனே வரமருள.
முதல் நாள் இரவு நடராஜருக்கு உகந்த பரதநாட்டியம் மற்றும் கருப்பராட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
மின்னுது அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அதோ வரார், இதோ வரார், அப்படி வரார், இப்படி வரார், ஆடி வரார், பாடி வரார், ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார,
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார,
பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வரான், பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வரான், வில்லு பாட்டு பாடி வரான் வித விதமாய் ஆடி வரான், வில்லு பாட்டு பாடி வரான் வித விதமாய் ஆடி வரான்.
வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான்.
மறுநாள் காலை முதன்முறையாக முளைப்பாரி எடுக்கப்பட்டு கோவில் குளத்தில் கரைக்கப்பட்டது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அதோ வரார், இதோ வரார், அப்படி வரார், இப்படி வரார், ஆடி வரார், பாடி வரார், ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க
நமது களத்தியனார் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் அலங்கரிக்க பக்தர்களால் வெள்ளி அங்கிகள் கொண்டு வரப்படுகிறது.
தங்க கலசம் மின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அதோ வரார், இதோ வரார், அப்படி வரார், இப்படி வரார், ஆடி வரார், பாடி வரார், ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தன் அவன், அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தன் அவன், சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார,
சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை
பக்கம் கையில் பிடித்து வரா பாரி வேட்டையாடி வரா, பக்கம் கையில் பிடித்து வரா பாரி வேட்டையாடி வரா, வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமாய் ஆடி வரா, வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமாய் ஆடி வரா.
வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வரலாம்.
மீசைய முறுக்கி வரா முச்சந்தியில் நடந்து வரா.
வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும், வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே.
கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமேதான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா. மறந்தேன் எனையே எனையே. அகம் நீ ஜகம் நீ அணுவானம் உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒளி நீ, களிரின் துதிக்கை கணமும் நீ. ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? நீராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
இந்த ஆண்டு ஆடுகள் உரிப்பதற்கென்ற பிரத்யேகமான சிமெண்ட் தளம் நமது ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. வெற்றியூர் திரு நேதாஜி ராஜன் அவர்கள் இதனை முன்னின்று சிறப்பாக அமைத்து கொடுத்துள்ளார்கள். காலை உணவுக்காக இட்லி, கேசரி, வடை, வெள்ளை பணியாரம், உப்மா என பல வகையால் சிறப்பிக்கப்பட்டது. மதியம் உணவிற்காக மட்டன் ரசம், வறுவல், மண்டி என சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் ஆறாயிரம் பக்தர்களுக்கு மதிய உணவு தயார் செய்யப்பட்டுள்ளது.
ஐயா கருப்பு வடிவெடுத்து வாராரையா. ஐ! சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா. ஓ மீசையத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்கு ஒரு சனங்க, பொங்கி ஓடி வாடா கதி கலங்க, கெண்ட காலு சலங்க சல சலங்க, திருநீரு பூத்து பள பழக்க, காத்தாக மழையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா, உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா. ஓய், சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசகத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. கற்பூரம் எடுத்தோம் கலர் மாலை தொடுத்தோம் வாயார உன் பேரை சொல்லி அழைத்தோம், விரதங்களை முடித்தோம் வீத்தருவா அடுத்தோம், காணிக்கையா நேத்தி கடன் செஞ்சு முடித்தோம், வெள்ளி பெரம்பெடுத்து விரட்டி சொடட்டி வாடாய வேட்ட கருப்பா, வெள்ள குதிரை ஏறி வெறியாக சீரும் மாற நாட்டு சிங்க கருப்பா, பட்டி பதினெட்டுக்கும் படி பதினெட்டுக்கும் அட அதிபதியா சுத்தி காத்து நிற்கும், பார்த்தாலே அருள் வரும்பா எங்க ஊரங்கா புலி கருப்பா, பார்த்தாலே அருள் வரும்பா எங்க ஊரங்கா புலி கருப்பா. ஓய் சாம்புராணி வாசகா சாட்டை கொம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசகத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. ஓய்! பத்தியத்தை எடுத்தோம் பக்தியெல்லாம் கொடுத்தோம் பட்ட குறை தீர்த்திடப்பா படையலிட்டோம்.
இத்துடன் ஆடி பதினெட்டு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.